அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக் கேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ பிரபந்த தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரீண்ட பசிமாசலே பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ பிரபந்த தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ओम रीं दादगी षंड पशिमासलमेर भरद क्षेत्र बोधकाल श्री प्रबंध परम जन देवाय नमः ओम रीम दादगी षंड पशिमासलमेर भरद क्षेत्र बोधकाल श्री परम जन देवाय नमः ओम रीम दादगी षंड पशिमासलमेर பரதட்சேத்தயோத கால ஸ்ரீ பிரபந்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ பிரபந்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய श्री प्रबंध तीर्थंगर परमजन देवाय नम ओं रीं दादगिरी षंड पशिमासलमेर भरदक्षेत्रैभोधाल श्री प्रबंधतीर्थंगर परमजन देवाय नम ओं रीं दादगि षंड पशिमासलमेर भरदक्षत्रैभोधाल श्री प्रबंधतीर्थंगर परमजन देवाय नमो नमः